இன்னிக்கென்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. வழக்கம் போல் சுட சுட சோறு தான். இன்றைக்கி என்ன குக்கரில் இருந்து கூட சாதத்தை மாற்றலை, அப்படியே டைரெக்டாக ஓப்பன் பண்ணி போட்டாச்சு. ரெண்டு மணிக்கு அவர் வெளியில் கிளம்பணுங்கிறாரா, அதனால் சரி டைரெக்டாக சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்னு போட்டாச்சு. கீரைத்தண்டு கூட்டு, கீரைத்தண்டும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு. என்னடா கீரைத்தண்டுன்னு நினைக்காதீங்க, ஒரு கட்டு கீரை வாங்கினா எனக்கு இப்படி தான் மூணு நாளைக்கு ஓடும். இந்த கீரை வச்சுருக்கேன், நான் அந்த கீரையை ஒன்றும் பண்ணலை, இன்னும் பாதி கீரை இருக்குது, அவ்வளோதான். இந்த கீரைத்தண்டு கூட்டுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் இதெல்லாம் அரைச்சி விட்டுருக்கேன். இது கொஞ்சோண்டு நெய் போட்டோன்னு வைங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். அதை தாளிக்கும் போதே நான் தேங்காய் எண்ணெயில் தான் தாளித்தேன், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் காரமாக காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். கூடவே ரசம் இருக்குது, தயிர் இருக்குது, இதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் லெட்யூஸ் சாலட் இருக்குது. இவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். ஆ எங்கள் பேத்தி பண்ண க்ரஷண்ட் பீஸா வீடியோ நான் போட போகிறேன், பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்களேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.